விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் தெற்கு மற்றும் மாநகர மாவட்டங்களின் செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் திவா எழிலரசு, வழக்கறிஞர் மதியாதவன் ஆகியோர் தலைமையில் காஞ்சிபுரம் பூமாலை வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் போராளி பார்வேந்தன், கருத்தியல் பரபரப்பு மாநில துணை செயலாளர் we are Jayanthi ஆகியோர் கருத்துரை வழங்கினர். வரும் ஆகஸ்ட் பதினேழு தலைவர் பிறந்த நாளான தமிழர் எழுச்சி நாளாக சிறப்பாக கொண்டாடுவது, ஜூலை பத்தொன்பது அன்று மறைமலை நகரில் தலைவர் எழுச்சி தமிழர் பங்கேற்கும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்திற்கு திரளாக பங்கேற்பது, முகாம்களுக்கு நேரில் சென்று மக்களை திரட்டுவது, ஜூலை பதினைந்து கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் தியாகத்தை தொல்காப்பியர் நினைவு நாள் அனுசரிப்பது, வி எல் ஏ டூக்களை நியமிப்பது, மறைந்த வாலாஜாபாத் நகர துணை செயலாளர் ஆட்டோ சார்லஸ் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து அகவண்ணம் வீர வணக்கம் செலுத்தி இரங்கல் தெரிவித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நகர செயலாளர் பாலாஜி வரவேற்றார். பொருளாளர் வினோத்குமார் நன்றி கூறினார். மேலும் இக்கூட்டத்தில் கட்சியின் மாவட்ட பொருளாளர் டில்லி குட்டி அறிவழகன், ஒன்றிய செயலாளர்கள் சத்யா, கோபி, சார்ஜ், வின்சென்ட், தினேஷ், குரு, சேகர், வழக்கறிஞர் அசோக்குமார், முருகன், தியாகு, மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், துர்கா, அனிதா உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர முகாம் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மத சார்பின்மை காப்போம் பேரணியின் வரலாற்று சிறப்புமிக்க பன்னிரண்டு தீர்மானங்கள் அடங்கிய துண்டறிக்கைகள் ஒன்றிய நகர செயலாளர்களுக்கு வழங்கினர்.
தமிழர் அண்ணன் திருமாவுடைய கொள்கை முழக்கத்தை நெஞ்சிலே தாங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காஞ்சிபுரம்.
அந்த கொள் புரட்சியாளர் அம்பேத்கர் எப்படி வாழ்ந்தாரோ அந்த வாழ்வியல் நெறிமுறையை அங்குல கூட அதுல பின்வாங்காம அவருடைய செயல் திட்டத்தை இன்று வரை துணிச்சலாய் நின்று செயல்படுத்திக் கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழரை நீங்கள் எண்ணி பார்த்து களப்பணியாற்ற வேண்டும்.
சமூகம் பாதிக்கப்படும், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் போன்றவர்களுக்கு வாக்குரிமை கிடைக்காது அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியினரும் குரல் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் கமிஷனுக்கு எதிராக இந்திய கட்சிகள் அனைத்துமே எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. இப்ப அண்மையில வந்த செய்தி, நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து மனு போட்டிருக்கிறார், வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இது தமிழ்நாட்டையும் பாதிக்கும், பீகாரை மட்டுமல்ல இது தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்கும். சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகள் பறிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்கிற அடிப்படையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு வரலாறு. நம்ம சொல்வதற்கு காரணம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகத்திற்கானவர் மட்டுமல்ல. என்ன சொல்றாரு, இந்த வாசிய தப்பு நீங்க எப்படி இதை பேசலாம்? நீங்க ஒரு அதிகாரி அமர்ந்து கொண்டு விசிகா கொடி கம்பத்தை இடித்ததே தலித் தான் அப்படின்னு எப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆளுகிட்ட ஒரே சண்டை போட்டோம். உடனடியாக கலெக்டரை போய் முறையிட்டு இங்கிருந்து பார்த்துட்டு கலெக்டரை போய் பார்த்தோம். கலெக்டரை பார்த்ததுக்கு கலெக்டர் அவர் பேசுறதையும் சொன்னேன். கலெக்டர் அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன நஷ்டம் நமக்கு? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.